எடப்பாடியின் மீது தாக்குதல், போலீஸ் குவிப்பு, அதிர்ச்சியில் அதிமுகவினர். இந்த மாதிரி நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. இப்போ Tamilaga Arasiyal வட்டாரத்திலே பரபரப்பாக பேசப்படக்கூடிய மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று உதயநிதி துணை முதலமைச்சராக்கப்பட்டது, அதுக்கு அடுத்தபடியாக செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலே இடம்பெற்றது, அதற்கு அடுத்தபடியாக எடப்பாடி பழனிசாமியின் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த மூன்று விஷயங்கள் தான் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது 3 தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய IT wing, அதாவது தொழில்நுட்ப பிரிவுடைய ஆலோசனை கூட்டத்தில் கூட்டம் போட்டிருக்கார். அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு டிஜிட்டல் பலகையை திறந்து வைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில எங்கிருந்தோ பறந்து வந்து ஒரு செல்போன் நமது எடப்பாடி பழனிசாமியுடைய கன்னத்தில் பலார் என்று விழுகிறது. உடனே எடப்பாடி பழனிசாமி மிக அதிர்ச்சி விடுகிறார். அதிர்ச்சி விட்டாலுமே அந்த நேரத்திலே சிரித்து கொண்டுதான் இருந்தார். ஏன் அப்படின்னா அங்கே மீடியாக்கள் பூரா இருக்கிறாங்க, அதனால ஃபுல்லாக லைவ் லொக்கேஷன் போய் லைவ் வீடியோ போயிட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் எடப்பாடி பழனிசாமி சிரித்து கொண்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அந்த செல்போன் யாருடையது, எதற்காண்டி விழுந்தது அப்படிங்கிறத பூரா கண்டுபிடிப்பதற்கு அதிமுக IT wing ஏகப்பட்ட முயற்சி செஞ்சாங்க. இருந்தாலுமே இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை அப்படின்னு சொல்லியாகணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியின் மீது தாக்குதல் நடத்திய மர்ம நபர் யார் அப்படிங்கிறது இன்று வரைக்கும் தெரியாத ஒரு இதாக தான் இருந்துகிட்டு இருக்கிறது. சரி, இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது போலீஸ் பாதுகாப்பை அதிகப்படுத்தி இருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா முன்பெல்லாம் 2 காவல்துறை அதிகாரிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு பாதுகாப்பா இருப்பாங்க. இப்ப அந்த இடத்தில் 5 காவல்துறை அதிகாரிகள் அதிகம் இருக்கிறாங்க. அப்ப 3 நபர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியின் மீது தாக்குதல் நடத்திய அந்த செல்போன் வீசப்பட்ட மர்ம நபர்கள் மற்ற ஏதேனும் வழிகளில் எடப்பாடி பழனிசாமி பயணிக்கக்கூடிய வகையிலோ அல்லது மற்ற நேரங்களில் எடப்பாடி பழனிசாமியின் மீது எதுவும் தாக்குதல் நடத்திவிட்டால் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி தற்போது காவல்துறை அதிகாரியிடம் அனுமதி பெற்று 3 நபர்களை அதிகப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதே நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். வெளியே வந்ததுக்கு அப்புறம் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் மீது இன்று வரைக்கும் ஏதேனும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்தா கிடையாது அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே இப்போ அதிமுக ஒன்றிணைந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கார். இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக ஒன்றிணைந்தால் கூட கண்டிப்பாக ஒரு 10 தொகுதிகளையாவது வெற்றி பெற்றிருக்க அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதையும் கெடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக ஒன்றிணைய போவது கிடையாது அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு நபர் செல்போன் என்பது வீசியிருக்கிறார். இதே 2025 2026 தேர்தல் வரக்கூடிய நேரத்திலே அதிமுக ஒன்றிணையவில்லை என்றால் அடுத்தடுத்து பிரச்சனை என்பது வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.